நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது முதல் தர போட்டியிலையும் தொடர்ந்து சொதப்புவதன் காரணத்தினால தற்போது தன்னுடைய மனதை இழந்த rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் சோகமாக தற்போது ரஞ்சி டிராபியை விட்டு வெளியேறியிருக்காங்க. இதனால் இவங்க தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு விளையாடுவ தயாராக இருக்காங்களா அப்படிங்கிறத கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியா ஆஸ்திரேலியா இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே நடைபெற்ற பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் ஒட்டுமொத்தமாகவே தொண்ணூற்றி இரண்டு ரன்களை மட்டுமே குவிச்சிருந்தாங்க. அதே போல் கேப்டன்சி பேட்டிங் இரண்டிலுமே இவங்க சொதப்பியதன் காரணத்தினால இவங்க கேப்டன் பதவியை விட்டு விலக வேண்டும் அப்படின்னு பல்வேறு கோரிக்கைகள் வலுத்தது. அது மட்டும் இல்லாது சீனியர் வீரர்கள் தொடர்ந்து சொதப்பி கொண்டிருந்ததன் காரணத்தினால இந்திய வீரர்கள் அனைவருமே ரஞ்சி டிராபி போன்ற முதல் தர போட்டிகளில் விளையாண்டே ஆக வேண்டும், சர்வதேச போட்டிகளில் விளையாடாத வீரர்கள் எப்போதுமே முதல் தர போட்டியில் விளையாண்டு தான் ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு கடுமையான விதி விதிக்கப்பட்டுச்சு. இந்த நிலைமையில பத்து வருடங்களுக்கு பிறகு மும்பை அணிக்காக ரஞ்சி டிராபியில் களமிறங்கினாங்க rohit sharma. Jammu Kashmir மற்றும் மும்பை இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே நடைபெற்ற இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இரண்டு இன்னிங்ஸில் பேட்டிங் செய்த rohit sharma சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறிட்டாங்க. சிங்கிள் டிஜிட்டில் தான் இவங்களுடைய ஸ்கோர் வந்து இருந்துச்சு. பத்து வருடத்துக்கு பிறகு இவங்க களமிறங்கி பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தாலுமே இவங்க இந்த போட்டியில் சர்வதேச போட்டிகளை விளையாடுவது போலவே ஒரு மோசமான ஃபார்மில் தான் வந்து இருந்தாங்க. அதே போல் பல வருடங்களுக்கு பிறகு ரஞ்சி டிராபி போட்டியில் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் அணி மும்பை அணியை வீழ்த்து வரலாறு படைச்சிருக்காங்க. அதே போல் மும்பை அணியில் நட்சத்திர வீரர்களான ஸ்ரேயஸ் ஐயர், அஜிங்கியா ரஹானே, rohit sharma, சர்துல் தாக்கூர் போன்ற நட்சத்திர வீரர்கள் இருந்த போதிலுமே அவங்களால வெற்றி பெற முடியாமல் போனது தான் தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு. இந்த போட்டியில் rohit sharma அவர்கள் ஓப்பனிங் வீரராக வந்து களமிறங்கினாங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா அந்த அணியில் நீண்ட காலமாக சிறப்பாக விளையாடி கொண்டிருந்த ஒரு யங் பிளேயர் வந்து உட்கார வச்சாங்க. அவங்க கடந்த போட்டிகளில் சதம் விளாசி ஒரு நல்ல ஃபார்மில் இருந்தாங்க. அவருடைய இடத்தை நிரப்புவதற்காக தான் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் உள்ளே வந்தாங்க. ஆனால் இவங்களுடைய பேட்டிங் ஃபார்ம் ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. தொடர்ந்து இவங்க பேட்டிங்கில் சொதப்பி கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில பார்த்தீங்கன்னா இவங்க தொடர்ந்து ரஞ்சி போட்டியில் மும்பை அணிக்காக விளையாண்டாங்க அப்படின்னா அது மும்பை அணிக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளையாடுவதை தவிர்த்து கொள்ளும்படி அவர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. அதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா இது பற்றி அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கு. ஆனால் rohit sharma அவர்கள் தாமாகவே முன் வந்து தன்னுடைய இடத்தை அந்த இளம் வீரருக்கு விட்டு கொடுத்து தற்போது தனக்கு ஒரு நிலையான மனநிலை வந்து இல்லை, எனக்கு சிறிது காலம் cricket டில் இருந்து ஓய்வு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ரஞ்சி போட்டிகளில் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தற்போது கிளம்பி அவருடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. இதுதான் தற்போது அனைவருக்கும் பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மிகவும் மோசமான பேட்டிங் ஃபார்மில் இருக்கக்கூடிய rohit sharma தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு கேப்டனாக நியமிக்கப்பட்டிருப்பாங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க இந்திய அணிக்காக இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் விளையாடுவாங்களா? அப்படி விளையாண்டா இவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? இவருடைய பேட்டிங் ஃபார்ம் இந்திய அணிக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதும் தற்போது கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.